om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan உனக்காக ஏந்தி கொண்டு வந்த விபூதியை தொட்டு விட்டாய்தானே? நிச்சயமா இன்று இரவுக்குள்ளாகவே நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு பேரதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு நல்ல விஷயம் உன்னை தேடி வரதான் போகுது. இந்த சூழ்நிலையில நான் சொல்றதை கேட்டு அதன்படி நீ நடந்துக்கிட்டாலே போதும். தேவையில்லாம யார் மீதும் கோபப்படாத, யாரையும் திட்டுவதோ யாரிடமும் சண்டைக்கு போவதோ வேணாம். யார் மீதும் தீராத வெறுப்பு கொள்ளவும் வேண்டாம் என் செல்வமே. அடுத்தவங்க உன்னை அவமானப்படுத்தினாலும் திட்டினாலும் தூற்றினாலும் அவங்க மேல கோபப்பட்டு அவர்களை வெறுப்பதற்கு பதிலாக அவங்களுக்குடைய வெறுப்படைவதற்கு கூட தகுதியற்றவர்கள்னு நீ நினைச்சு அவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்க முயற்சி செய். வலியையும் வேதனையையும் கடந்து நீ வாழ பழகும் போதுதான் உன் வாழ்க்கையில எல்லாமே சிறப்பானதாக மாறும். எந்த ஒரு உறவா இருந்தாலும் சரி, அதுல நல்லா நடிக்கிறவங்கள தான் இந்த சொந்தக்காரவங்க நல்லவங்கன்னு நம்பி கூட வச்சுக்கிறாங்க. உன்னை போல நடிக்க தெரியாதவர்களையெல்லாம் பொய்யானவன்னு சொல்லி தூரமாக ஒதுக்கி வைக்கிறத நானும் அறிவேன் என் செல்வமே. இந்த உலகமே இப்போது நடிப்புக்குரிய காலமாக மாறிடுச்சு. நீ எல்லார்கிட்டையும் உண்மையா நல்லபடியா நடந்துக்கிட்டாலும் உன்னை பொய்யானவன் நினைக்கிறாங்க. ஆனா பொய்யா சிரிச்சு பேசி நடிக்கிறவங்கள நல்லவங்கன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய இந்த மனிதர்களுக்கு யார் எப்படிப்பட்டவர்கள்ங்கிறத கூடிய சீக்கிரம் நான் புரிய வைக்கிறேன். என்னையே இடைவிடாது பிரார்த்திக்கும் என் அன்பு பிள்ளையான உன்னை எந்த சூழ்நிலையிலையும் நான் கைவிட மாட்டேன்றதை புரிஞ்சுக்கோ. அதே போல என்னை மீறி எந்த தீங்கும் தவறும் உன் வாழ்க்கையில நெருங்க நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்வமே. நீ நினைச்சது எல்லாமே உடனே நடக்கணும்னு நினைக்காம கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ கேட்டும் கூட ஒரு சில விஷயங்களை நான் காரணத்தோடு தான் தள்ளி வச்சிருக்கேன். அது உனக்கு புரிய வரும்போது நான் உனக்கு நல்லது தான் செஞ்சிருக்கேன்றதை நீ தெரிஞ்சுக்குவ. எந்த நேரத்தில் உனக்கு என்ன கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். நீ அறிந்தோ அறியாமலோ யாரையாவது கடும் வார்த்தைகளால் பேசி இருந்தாலும் இனிமேலாவது அந்த தவறை செய்யக்கூடாதுன்னு முடிவெடு. யார் மனசாவது காயப்படும்படி நீ நடந்திருந்தா அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்க முடியலைனாலும் உன் மனசுக்குள்ளேயே நீ மன்னிப்பு கேட்டுவிடு. அது கூட அவங்க மனசுல ஒரு அமைதியை உருவாக்கும்படி இந்த பிரபஞ்சத்தின் ரூபமாக நான் இருந்து வேலை செய்வேனேன் செல்வமே.
ஏன் இதை சொல்றேன்னா, நீ யார் மனசையாவது கஷ்டப்படுத்தியிருந்தீனா அது உன்னை பாவமாக பின்தொடர்ந்து வந்து உனக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். உன் மனசும் நீ பேசக்கூடிய பேச்சும் உன்னுடைய செயலும் சேர்ந்துதான் எல்லாவற்றையும் உனக்கு பாவமாக ஆக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால நீ மனசுல என்ன யோசிச்சாலும் எந்த செயலை செஞ்சாலும் என்ன வார்த்தைகளை பேசினாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். உன் கர்ம வினைகளையெல்லாம் குறைத்து உன்னை வெற்றிகரமாக வழிநடத்துவதற்காகவே உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ இழந்ததையெல்லாம் தவிர்த்து நியாயமாக உனக்கு கிடைக்க வேண்டியவைகளையெல்லாம் கிடைக்கச் செய்ய வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில கடைசி வரைக்கும் அன்பை மட்டுமே செலுத்தக்கூடிய அழகான பிள்ளையாக நீ இருந்துவிடு என் செல்வமே. எப்பவுமே உன்னை விட்டு போகாம உனக்கென்னே நல்லது நினைக்கக்கூடிய நல்ல மனசு உள்ள மனிதர்களை மட்டும் உனக்கு உறவாக உன்னை நோக்கி நான் அனுப்பி வைக்கிறேன். அப்படி எப்போதுமே உனக்கு நல்லது நினைக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறவு யாருன்னு கேட்டா அது நானாகத்தான் இருப்பேன் என் செல்வமே. எப்பவுமே எல்லா விஷயங்களையுமே உன்னால் சரியாக செய்ய முடியுன்ற நம்பிக்கையோட அதற்கான செயல்களை சிறப்பாக செய்ய பழகு. எந்த விஷயத்துல நீ எப்படி தோத்தாலும் கீழே விழுந்தாலும் வீழ்ச்சியின் எதிர்மறையாக இருந்து சூறாவளியாய் மீண்டு வர தயாராக தைரியமாக நீ இருக்கணும். உன் கவலைகளையெல்லாம் நான் மாற்றி உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்குறேன்னு நான் உனக்கு சொல்லியிருந்தேன். ஆனாலும் கூட வாழ்க்கையில எந்தவித சந்தோஷமும் எனக்கு கிடைக்கலையே நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாயல்லவா? இப்போ பாரு, எல்லாமே மாறப்போகுது. நீ கவலைப்பட்டு கவலைப்பட்டே நான் உனக்கு கொடுத்த வாய்ப்புகளையெல்லாம் கண்டுகொள்ளாமல் தவற விட்டுட்டேன். இனிமேலாவது எதுக்காகவும் கவலைப்படாம உன்னை சுற்றி என்ன நடக்குதுன்றதை நல்லா உற்று பார்க்க ஆரம்பி. என்ன மாற்றம் நடந்தாலும் அது எல்லாவற்றையும் உன் நன்மைக்காக தான் நான் நடத்துகிறேங்கிறத புரிஞ்சுக்கோ. இனிமே உன் வாழ்க்கையில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். உன் குடும்பத்தில் மூன்றாம் நபராக யாராவது வந்து தலையிடாம உன்னுடைய விஷயம் நல்லதோ கெட்டதோ, சந்தோஷமோ சண்டையோ சங்கடமோ பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் அதை உங்களுக்குள்ளேயே பேசி தீர்த்துக்க பழகு. மூணாவதா யாரையாவது உள்ளே விடும்போது தான் பிரச்சனைகள் பெருசாகுதுன்றதை நீ புரிஞ்சுக்கோ. உன் வீட்டில் நல்லபடியான சுப நிகழ்வுகள் நடக்கும்படியும் நீ எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றிகரமாய் முடியும்படியும் இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள் செய்ய போறேன். நீ எந்த அளவுக்கு என் மேலே நம்பிக்கை வச்சிருக்கியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும் என் செல்வமே.
மகிழ்ச்சிங்கிறது உன் வாழ்க்கையில் இல்லை, உன் மனசில் தான் இருக்குது. நீ தான் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழணுங்கிறதை உணர்ந்து கொண்டாலே அதுதான் மகிழ்ச்சியின் முதல் படியாக இருக்க போகுது. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் என்ன வேணா நடந்திருக்கட்டும், ஆனால் இப்போது நடக்கப் போவது எல்லாமே நன்மைக்கேன்னு நினைக்க பழகு. உன்னுடைய அன்றாட வாழ்க்கையில் உன்னுடைய கடமைகளையும் பழக்க வழக்கங்களையும் சரியாக நீ செய்ய முயலும்போது எல்லாமே மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. இதுவரைக்கும் தொடர்ந்து பல கசப்பான அனுபவங்களை மட்டுமே பார்த்த உன் வாழ்க்கையில இனி இனிப்பான நல்ல நிகழ்வுகளை நான் நடத்தி தரப்போறேன். உன் மனசுல உள்ள நேர்மறை சிந்தனைகளோட உன் வாழ்க்கையை சிறப்பாக வாழ தயாராக இரு. எல்லா கசப்பான அனுபவங்களையும் உனக்கு கஷ்டத்தை தந்த நிகழ்வுகளையும் மறந்துட்டு இனி நேர்மறையாக என் வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும்ன்ற அந்த நம்பிக்கையோட நேர்மறை சிந்தனைகளோட உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பிச்சீனா இந்த விபூதி உனக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த விபூதியை நான் எதுக்காக உன்னை தொட சொன்னேனா, உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் இந்த விபூதி போல ஒன்றுமில்லாமல் போகி எல்லா வகையிலும் வெற்றியை மிகச் சிறப்பாக நீ நெற்றியில் இட்டுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த விபூதியை தொட சொன்னேன் என் செல்வமே. உன் வீட்டில் இனிமே நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வும் மகிழ்ச்சியை மட்டுமே தரக்கூடியதாக இருக்கும்படி நான் செய்ய போகிறேன். எல்லாருக்குமே நல்லதையே நினைக்கிற உன் வாழ்க்கையில் எந்த நல்ல விஷயமும் நன்மையும் நடக்க மாட்டேங்குதே நினச்சி வருத்தப்படாத. என்னை வணங்காதவர்களும் என்னை நினைக்காதவர்களுமே நன்றாக இருக்கும்போது என்னையே நம்பி வாழக்கூடிய உனக்கு மட்டும் நான் கஷ்டத்தை கொடுத்துட மாட்டேன். உன் மனசுக்கு நிரந்தர சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தருவதற்கு தயாராக நான் இருக்கேன். இனி வரும் காலத்தில் எதுவும் யாரும் உன்னை காயப்படுத்தாத அளவுக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக சிறப்பாக நான் உனக்கு அமைச்சு கொடுக்குறேன். அடுத்த மாசமே உனக்கு ஒரு நல்ல வேலை அமையும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். உனக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மனசை அமைதியாக மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு நேர்மறை எண்ணத்தோடு நீ முயற்சி செய்யும்போது உன் கர்ம வினைகளையெல்லாம் தீர்த்து உன் நீண்ட நாள் பிரார்த்தனைகளையும் நான் நிறைவேற்றி கொடுத்துருவேன். நம்பிக்கை ஒன்றுதான் உன் துயரம் தீர்க்கும் மருந்தாக இருக்க போகுது. நீ அனுபவிக்க வேண்டியதையெல்லாம் அனுபவிச்சுதானே ஆகணும். அதனால் பதட்டப்படாமல் பயப்படாமல் இரு. எல்லா கஷ்டங்களையும் கடந்து வந்து உன் வாழ்க்கையில் நீ வெற்றியையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்கும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே.
உனக்கான வெற்றியை தரக்கூடிய அந்த நாள் வந்துடுச்சு. நீ நேசிச்ச, நீ எதிர்பார்த்த, ஆசைப்பட்ட ஒரு விஷயம் எப்போது நடக்கும்னு ஏங்கி தவித்திருந்த உனக்கு எல்லா வகையிலும் வெற்றியை தரப்போறேன். நீ எதிர்பார்த்தது உனக்கு எவ்வளவு முக்கியம்னு எனக்கு தெரிஞ்சும் கூட நான் எப்படி அதை உனக்கு தராம இருப்பேன்? உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பேற்றுக்கிட்டு எல்லா விஷயங்களையும் இனி உனக்கு சுகமாக சுமூகமாக நடத்தி முடிச்சிடுறேன். இனி எந்த கலக்கமோ கவலையோ உனக்குள்ள இல்லாத அளவுக்கு உன் பிரச்சனைகள் அனைத்தையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன். உன் கர்ம வினைகளையெல்லாம் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும்படி செய்ய போறேன். நீ என்கிட்ட கேட்ட எல்லா விஷயங்களுக்கும் நான் உனக்கு பதில் கொடுத்துட்றேன் என் செல்வமே. எப்போவுமே உனக்குன்னு ஒரு குறிக்கோளை வச்சுக்கோ நான் சொல்லியிருக்கேன். ஆனால் உன்னுடைய குறிக்கோளோ லட்சியமோ ஆசையோ எதுவாக இருந்தாலும் அதை மற்றவங்க யாருக்கிட்டையும் போய் சொல்ல வேணாம். ஏன்னா எப்போது என்ன நடக்கும்னு இங்கு யாருக்கும் தெரியாதல்லவா? உன் வாழ்க்கையிலேயே நீ எப்போதும் ஒன்று நடக்கணும்னு திட்டம் போட்டு வச்சிருந்தாலும் அதற்கு மாற்றாக இரண்டாவதாகவும் ஒரு திட்டம் போய் தீட்டி வச்சுக்கணும். ஏன்னா எந்த சூழ்நிலையில எது நீ நினைச்சதற்கு மாறாக நடந்தாலும் அதை சரிகட்டி சமாளிக்கும் விதமாக இன்னொரு திட்டத்தை செயல்படுத்தி நீ நினைச்ச காரியத்தை வெற்றிகரமாக முடிச்சுக்கலாம் அல்லவா? எப்பவுமே பொறுமையை கைவிடாம இருக்க கத்துக்கோ. ஏதாவது ஒரு விஷயம் உன்னால முடியாதுன்னு நீ நினைச்சினா பணிவோடு அதை முடியாதுன்னு சொல்லவும் நீ தெரிஞ்சு வச்சுக்கோ. எல்லாத்தையும் செய்கிறேன் எல்லாமே முடியும்னு ஒத்துக்கிட்டு அப்புறம் நீயாகவே தனியாக கஷ்டப்படக்கூடாது. முடிஞ்சதை முடியும்னு சொல்லு, முடியாததை மெதுவாக முடியாதுன்னு சொல்றதுல எந்த தவறும் இல்லை. எல்லார்கிட்டையும் மதிப்போடையும் மரியாதையும் நடந்துக்கோ. யாரையுமே மட்டம் தட்டி பேசுவதோ தாழ்வாக நினைப்பதோ கூடாது. என்ன நடந்தாலும் அதை அமைதியாக பொறுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசோட நீ இருந்துவிடு என் செல்வமே. உன் எதிர்காலத்தை நினச்சி நீ கலங்க வேணாம்னு எதுக்காக சொன்னேன் தெரியுமா? உன் எதிர்காலம் ஏற்ற மிகுந்த காலமாக இருக்கும்படி இன்று இரவுக்குள்ளாகவே ஒரு அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். நீயே வியந்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில எல்லா வெற்றிகளையும் சிறப்பாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க போறேன். உன்னுடைய லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறி நீ நினைச்சது போல உன் வாழ்க்கையை வாழ போற. நம்பிக்கைங்கிறது முதல் அடியை எடுத்து வச்சு பயமில்லாம முன்னோக்கி போறது தான். எந்த விஷயத்திலும் நீ எதுக்காகவும் யாருக்காகவும் பயப்படாம நல்லதே நடக்கும்ன்ற எண்ணத்தோடும் நம்பிக்கையோடும் முதல் அடியை எடுத்து வச்சீனா மற்ற அடிகளெல்லாம் அடுத்தடுத்து வெற்றியை தரும்படி செய்ய வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு.
நம்பிக்கையும் பயமில்லாமையும் தான் உன் வெற்றிக்கு முக்கியமான இரு தூண்களாக இருக்கு. எப்பவும் எதை பார்த்தும் பயப்படாம எல்லாமே நல்லதே நடக்கும்னு நம்பிக்கையோட இரு. இருளில் பயமின்றி பாய்ந்து செல்வது நம்பிக்கை கிடையாது என் செல்லமே. ஒளியை நோக்கி பாய்வதுதான் நம்பிக்கை. ஒளி உன்னை நோக்கி வரும். நீ ஒளியை நோக்கி நகர்ந்து போய்கிட்டே இருக்கணும். உன் வாழ்க்கைக்கான வெற்றி ஒளியை இப்போது உன்னை நோக்கி அனுப்பி வைக்கிறேன். நீயும் நம்பிக்கைங்கிற அச்சாணியை உன் மனசுல நிறுத்திக்கிட்டு உன் வாழ்க்கையை பொறுமையாக வாழும்போது உன்னை சேர்க்க வேண்டிய இடத்துல கட்டாயம் நான் சேர்த்து விடுவேன். என்னையே சரணடைஞ்ச உன்னை நீ முழுவதுமாக என்கிட்ட ஒப்படைச்சிட்டு என் மேலே முழு நம்பிக்கை வச்சினா போதும். உன் பாரத்தை மட்டுமல்ல பாவத்தை சுமக்கவும் நான் தயாராக இருக்கேன். தெரிஞ்சோ தெரியாமலோ நீ முன் ஜென்மத்திலும் இப்பிறவிகளிலும் செஞ்ச பாவத்தையெல்லாம் நான் ஏற்றுக்கிட்டு உன் பிரார்த்தனைகளையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க போகிறேன். உன் மனசில் இருக்கிற வேதனைகள் எனக்கு புரியாமல் இல்லை என் செல்வமே. காலத்துக்கு ஏற்றாற்போல உன்னை பக்குவப்படுத்தி உன் வாழ்க்கைக்கு எது சரியா வரும்ன்றதை உனக்கு புரிய வைப்பதற்காக தான் சில விஷயங்களை நான் செஞ்சேன். நீயும் இப்போ இந்த உலகத்தையும் மனிதர்களையும் காலத்தையும் புரிந்து கொண்டாய்தானே? இனிமே உனக்கு எது நல்லதோ, நீ எதை ஆசைப்படுறியோ, எது உன் வாழ்க்கைக்கு நன்மையை தருமோ அதை நிச்சயமாக உன் விருப்பப்படியே நான் உன் கைகளில் சேர்த்துடுறேன்.